இன்றைய கிரக நிலையில் புதன் கிரகம் வக்ரம் அடைந்திருப்பது எந்த மாதிரியான பலன்களை தரும்?
ஸ்ரீ புதன் வந்து இவ்வளோ நாள் மீனத்தில் இருந்தார். ஸோ அவர் வந்து கொஞ்சம் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது மீனராசிக்காரருக்கும் சரி, மிதுனத்துக்கும் சரி, கன்னிக்கும் சரி, இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் புதனின் தாக்கம் வந்து நல்லா இல்லாதனால ஆரோக்கிய சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். படிக்கக்கூடிய குழந்தைங்க குறிப்பாக மறதி வந்துடும் நிறையா இந்த புதன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால. இப்பவும் சனி பகவானோட சேர்ந்திருக்காரு. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகவே இருக்கும். புதன் வந்து உங்களுக்கு மூளை சம்பந்தப்பட்ட கிரகம். சனி அப்படிங்கிறது நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட கிரகம். ஸோ இந்த உடலும் புத்தியும் சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னா இந்த சூரியன் ராகுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் நம்ம சொல்கிறோம்ல, செவ்வாய் நம்ம நிறைய பேசுவோம், சூரியன் நிறைய பேசுவோம், புதனை யாருமே பேச மாட்டா. ஆனால் 9 கிரகங்களில் இந்த ஊம குசும்பு மாதிரி இருந்து நமக்கு பிரச்சனை தருதுன்னா அது இந்த புதன் தான். அதனால் இப்போ புதன் கும்பத்தில் இருக்கிறது நமக்கு வக்ரம்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரிட்ரோகேஷன் என்னென்னா அதோடைய மூமெண்ட் வந்து ஸ்லோவாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மூமெண்ட் ஸ்லோவாகும் பொழுது கும்பராசியில் சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஜாஸ்தி இருக்கும். கும்பராசி குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மறதி வந்து அதிகமாக இருக்கும். புதனுடைய இம்பேக்ட் வந்து நம்ம பிரகத் ஜாதகம் உலக அளவில் இந்த வக்கரத்துக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பச்சை பயிரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பச்சை காய்கறிகளினுடைய விலை, பச்சை பயிறு, இந்த மாதிரி கீரை வகைகள் இதனுடைய விலைகள் வந்து ஏற்றம் வர்றது, இல்லை இது நமக்கு கிடைக்காம போகிறது, அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் வந்து வரும். காற்று சம்மந்தப்பட்டது, இப்போ வந்து புயல் வர்றதோ இல்லை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த ஹரிக்கேன் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இப்போ நமக்கு இந்த மாத பிறப்பு வரக்கூடிய அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா கிரகண தோஷமாக வருது. ஸோ இந்த புதன் சனி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, சனியும் மாறும் பொழுது எங்கேயாவது ஒரு இடத்துல புயலோ இல்லை புயல் சார்ந்த காற்றினால் அழிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.